bully gang என பெருமையாக கூறிக்கொண்ட bigg boss 7 போட்டியாளர்களை ரசிகர்கள் வச்சு செய்து வருகின்றனர். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் India முழுவதும் இருக்கிறது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி போன்ற மொழிகளில் இந்த ரியாலிட்டி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. தமிழில் நடந்து முடிந்த 7 சீசன்கள் வரை உலகநாயகன் kamal haasan தான் தொகுத்து வழங்கி வருகிறார். kamal haasan பேச்சை கேட்கவே இந்த நிகழ்ச்சியை பார்க்க தொடங்கியவர்களும் உண்டு. நடந்து முடிந்த 7வது சீசனில் போட்டியாளர்களாக கலந்து கொண்ட மாயா, பூர்ணிமா, nixen, ஐசு, சரவண விக்ரம் மற்றும் அனன்யா ஆகியோர் இதுவரை எந்த சீசனிலும் இல்லாத அளவிற்கு நெகட்டிவ் விமர்சனங்களை மக்களிடம் பெற்றிருக்கின்றனர். இவர்கள் அனைவரும் ரசிகர்களால் புள்ளி கேங் என அழைக்கப்பட்டு வந்தனர். தற்பொழுது பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிந்த நிலையில் போட்டியாளர்கள் அனைவரும் மீண்டும் சந்தித்துள்ளனர். இந்த புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட nixen தாங்கள் புள்ளி கேங் என பெருமையாக கூறியிருக்கிறார். இதனை பார்த்த ரசிகர்கள் எவ்வளவு நாள்தான் நடிப்பீர்கள் என்றும் தைரியம் இருந்தால் பொதுமக்களை சந்திக்க வாருங்கள் என கமாண்டில் வச்சு செய்து வருகின்றனர். மேலும் இவர்கள் ரெட் கார்டு குப்பைகள் என்றும் திருந்தாத ஜென்மங்கள் எனவும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.